Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, நீங்கள் நேச்சுரலாக ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நம்ம இதில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, நேச்சுரல் ப்ரெக்னென்சி வந்து நடக்கிறதுக்கு நம்ம என்ன மாதிரியான ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணணும், என்ன மாதிரியான முக்கியமான ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் த்ரீ ஸ்டெப்ஸ் தான், ரொம்ப ரொம்ப ஈஸியானதும் கூட. நீங்கள் இதை ஃபாலோ பண்ணாவே உங்களுக்கு வந்து மோஸ்ட்லி ஐ மீன் எல்லாமே எனக்கு நார்மலாக இருக்குது, எனக்கு வந்து யாருக்கும் எந்த ப்ராப்ளமும் கிடையாது, பட் இருந்தாலும் எங்களுக்கு வந்து குழந்தை வந்து தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்டெப்ஸை தாராளமாக நம்பிக்கையோடு ஃபாலோ பண்ணலாம். ஈவன் உங்களுக்கு வந்து ஏதாவது பிசிஓடி, பிசிஓஎஸ் ப்ராப்ளம் இல்லை வேறு ஏதாவது கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எது இருந்தாலுமே இந்த மூணு விஷயங்களுமே அதை கண்டிப்பாக உங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுக்கும். நீங்கள் ஈஸியாக கன்சீவ் ஆகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதில் நான் சொல்ல போகிற ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களோட டயட், அதாவது ஃபுட்டு. நீங்கள் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து எப்போவுமே ப்ரோட்டீன் ரிச்சாக எடுத்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதனால தான் நம்ம எப்போவுமே நம்ம சேனலில் நான் சொல்லிகிட்டு இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, டெய்லி வந்து அட்லீஸ்ட் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே ஒரு அஞ்சு பாதாம் வந்து ஊற வச்சுட்டு காலையில் எழுந்த உடனேயே அந்த தோலை உரிச்சிட்டு நீங்கள் ப்ரெஷ்லாம் பண்ணிவிட்டு அதை சாப்பிட்றணும். ஏன்னா அதில் வந்து நிறைய ப்ரோட்டீன் கண்டென்ட்டும் இருக்குது, omega three omega six fatty acids இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸோ அதுலேயே கொஞ்சம் உங்களுக்கு ப்ரோட்டீன் கிடச்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட், அதாவது காலையில் எது என்ன சாப்பாடு சாப்பிட்றீங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் வந்து ப்ரோட்டீன் ரிச்சாக இருக்கணும். நம்ம இப்போ எல்லா நேரத்துலையுமே வந்து என்வி எடுத்துக்க முடியாது. So most of the time வந்து நம்ம வெஜிடபிள்ஸ் தான் நம்ம எடுத்துப்போம். ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம அந்த வெஜிடபிள்ஸ்லேயே எப்படி ப்ரோட்டீன் ரிச்சாக எடுத்துக்கிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய தால்ஸ், அப்புறமா வந்து இந்த பச்சை பயிறு, கொண்டக்கடலை, அப்புறம் காராமணி, இந்த மாதிரி ப்ரோட்டீன் அதிகம் உள்ள ப பயறு வகைகளை ஒரு கப் டெய்லி எடுத்துக்கணும். அது கூட ஒரு எக், பாயில்டு எக் டூ கூட எடுத்துக்கலாம் தாராளமாக. அதில் ஒரு எக்கில் மட்டும் எல்லோவோட சேர்த்து, அதாவது மஞ்சள் கருவோடு சேர்த்து சாப்பிடணும். இன்னொரு எக் வந்து அந்த ஒயிட் பார்ட் மட்டும் சாப்பிட்டா கூட போதும். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா காலையில் நீங்கள் நிறைய வந்து வெஜிடபிள்ஸ் கூட சேர்த்துக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு ஃப்ரூட் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி உங்களோட டயட் வந்து கொஞ்சம் காலையில் லோ கார்பாக இருக்கணும். அதாவது பார்த்திங்கன்னா கார்போஹைட்ரேட் கம்மியாக இருக்கணும், அரிசி உணவுகள் ரொம்ப இல்லாமல், அதே மாதிரி ரொம்ப மாவுச்சத்து அதிகமுள்ள பொருட்களாக இல்லாமல், கார்ப்ஸ் வந்து கம்மியாக, இந்த மாதிரி ப்ரோட்டீன் ரிச்சாக நீங்கள் எடுத்துக்கிட்டாவே உங்களுக்கு வந்து உங்கள் உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்புகள் எல்லாமே கரைய ஆரம்பிச்சு உங்களோட வெயிட் எல்லாமே நல்லா மேனேஜ் ஆக ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் உங்களோட பாடி வந்து நல்லா ரெஃப்ரெஷிங்காக இருக்கிறத நீங்களே ஃபீல் பண்ண முடியும். அதுக்கப்புறம் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ லிட்டர்ஸ் ஆஃப் வாட்டர் குடிக்கிறது கம்பல்சரி. அது கண்டிப்பாக நீங்கள் எவ்வளோ குடிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களோட பாடியில் வந்து ரொம்பவே வந்து மெட்டபாலிசம் ரேட் வந்து அதிகமாகும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பாடியில் இருக்கிற கழிவுகள் எல்லாமே வெளியேறி நல்லாவே டிடாக்ஸ் ஆகும். ஸோ இந்த ப்ராசஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்களுக்கு. நார்மலாகவே ஒரு ஹெல்தி லைஃப் ஸ்டைலாக லைஃப் ஸ்டைலை வந்து ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை ஃபாலோ பண்ணலாம். அதுக்கப்புறமா ரெண்டாவது ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன தான் டயட் ஃபாலோ பண்ணாலும் நம்மளோட பாடியை நம்ம கொஞ்சம் ஆக்டிவாக வச்சுக்கணும். கொஞ்சம் வந்து நம்ம ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டீஸ் பண்ணணும். நான் எப்போவுமே சொல்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் பெருசாக ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக ஜிம்மு ஜிம்முக்கு போகணும், இல்லைனா ரொம்ப எக்ஸசைசஸ் வந்து நம்ம கற்றுக்கிட்டு பண்ணணும் அப்படிங்கிறது இல்லாமல், நீங்கள் வந்து ஜஸ்ட் டெய்லி ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஸ்டெப்ஸ் வாக் பண்ணாலே வந்து அதுவே உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். நீங்கள் அதுலேயும் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் நீங்கள் பார்க்க முடியும். பட் அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் உங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் ப என்ன பண்ணலாம் அப்படின்னா, யோகா போசஸ் வந்து நீங்கள் தாராளமாக பண்ணலாம். நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய யோகா போசஸ், அதாவது இந்த ஃபெர்டிலிட்டி யோகா வந்து சொல்லியிருக்கோம், பட்டர்ஃப்ளை யோகா, அப்புறம் legs up the wall position, இது எல்லாமே வந்து நம்ம ரெகுலராக சொல்லிட்டு தான் இருக்கோம். அப்புறம் சூரிய நமஸ்காரம் பண்ணலாம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஃபெர்டிலிட்டியை ரொம்ப நல்லாவே பூஸ்டப் பண்ணி கொடுக்கும். உங்களோட பெல்விஸ் ஏரியாவில் பிளட் சர்க்குலேஷன், அதாவது புதிய ரத்த ஓட்டத்தை அதிகரித்து உங்களுக்கு நல்ல எக்கு வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்கிறதுக்கு, எக்கு வந்து நல்லா வெடித்து வர்றதுக்கு, இது எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இன்னும் அந்த ஃபெர்டிலிட்டி யோகா வீடியோவை பார்க்கல அப்படின்னா அதை நான் எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நீங்கள் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் ரொம்ப டீட்டெயில்டாகவே தெரிஞ்சிடும். இதுக்கப்புறமா நம்ம மூணாவதாக பண்ண வேண்டிய இந்த விஷயம்தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். முதல்ல வந்து ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கிறது. நம்ம வந்து என்ன தான் டயட் ஃபாலோ பண்ணுறோம், எல்லாமே நாங்கள் கரெக்டாக பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பண்ணிவிட்டு நம்ம மைண்டை விட்டுட்டோம் அப்படின்னா இவ்வளவும் பண்ணி நமக்கு எந்த யூஸுமே இல்லாமல் போயிடும். ஸோ ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப ஒரு கெடுதலான விஷயம். நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தோம், ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம உடம்புல கார்டிசால் அப்படிங்கிற ஹார்மோன் அதிகமாகி நமக்கு உள்ளே வந்து நடக்க வேண்டிய மற்ற ஃபெர்டிலிட்டி ஹார்மோன்ஸ் எதுவுமே வந்து நார்மலாக நமக்கு பூஸ்டப் ஆகாது, ஃபங்க்ஷன் ஆகாது. ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்க பழகணும். நல்ல மெடிடேஷன் பண்ணுறது, வாக் பண்ணும்போது மைண்டை ஃப்ரீயாக வச்சுக்கிறது, உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை உங்களை நீங்கள் வந்து டைவர்ட் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ சீக்கிரமே வந்து கன்சீவ் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகரிக்கும். ஸோ இந்த மூணு விஷயமுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நேச்சுரலாக ப்ரெக்னென்ட் ஆகணும்னு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மூணு டிப்ஸுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த மூணு விஷயத்தையும் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களால் நேச்சுரலாக கன்சீவ் ஆக முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. அப்போ தான் தொடர்ந்து நம்ம சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ண முடியும். Okay friends, bye, thank you.